வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட சசந்தான பாக்கியத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ. இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால் வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே நமது சேனலில் வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அதை பார்த்து அனைவரும் திங்கட்கிழமை என்று கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி இருபத்தி ஆறு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், வைசாக மாதம் வைகாசி மாதம். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணி. ருது வசந்த ருதௌ. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பட்சமானது சுக்லபட்சே வளர்பிறை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி பதினோரு நாழிகை ஐம்பத்தி நான்கு வினாடி காலை பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி.
இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது விசாகம் விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இருபத்தி ஆறு நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடி, மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது வைகாசி மாதத்தில் விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது வைகாசி விசாகம். காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கருட சேவை கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இந்த வைகாசி விசாகம் அப்படின்றது சாட்சாத் சுப்பிரமணிய சுவாமி பாலா பால தண்டாயுத சுவாமி முருகப்பெருமான் அவதரித்த நாள். இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்றைய தினம் வைகாசி விசாகம் நன்னாளாக இருப்பதால் வைகாசி விசாகம் நட்சத்திரத்திற்கு மட்டும்தான் இன்றைய தினம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் காலை பத்து மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி பதினான்கு நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோ ததாஸ்துனாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.